Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு விசேஷமான நாட்களாக அமைஞ்சது அப்படின்றதுனால இன்றைக்கி வீடு சும்மா வீடை மட்டும் மா போட்டுட்டு பூஜை அறையில் கோலமும் நிலவாசலில் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மா கோலம் போட்டு வச்சுருக்குறேங்க. மாலை நேரத்தில் தான் என்னுடைய வழிபாடு. காலையில் வந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. வரும்போதே கடையிலேருந்து ஒரு பெங்களூர் ரோஸ் ஒன்று இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்தேன். மகாலட்சுமி தாயாருக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு வந்து தாமரைப்பூ கிடைக்குன்னு பார்த்தா தாமரைப்பூ கிடைக்கலங்க. ஸோ அந்த பெங்களூர் ரோஸு, சாமந்தி பூ, பன்னீர் ரோஸ் இதை தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதை தான் வச்சு இன்றைக்கி அலங்காரம் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான பரிகாரம் ஒன்று செய்ய போகிறேங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொன்னாங்க, கோவிலில் சொன்னாங்கங்க. அதை தான் இன்றைக்கி செஞ்சுக்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியலைன்னாலும் வர வெள்ளிக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு அஞ்சு ரூபா நாணயம் மட்டும்தான் தேவை, வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி செஞ்சுட்டு கடைசியாக இந்த வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் மகாலட்சுமி தாயாரோட சிலை, பெருமாளோட சிலை, தம்பதி சமேதரராக நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களையும் எடுத்து வச்சுட்டு அழகாக அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பஞ்சகவ்ய தீபமும் ஏற்றிக்க போகிறேங்க. ஆடி கடைசி வெள்ளி இல்லைங்களா? ஸோ மாதத்துக்கு ஒரு தரம் பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவச்சு அப்படின்னா கணபதி ஹோமம் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதத்துக்கு ஒரு தரம் பஞ்சகவ்ய விளக்கு, அது வந்து ஒரிஜினல் விளக்கா அப்படின்னு பார்த்து வாங்கினாங்க. இதில் வந்து நிறைய டூப்ளிகேட்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து வாங்கிக்கிட்டு மாதத்துக்கு ஒரு தரம் அந்த தீபத்தை ஏற்றிக்கலாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்றது நெய் தீபம் தாங்க. அந்த நெய் தீபத்துக்குள்ளே ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இது எல்லாமே நம்ம வந்து நல்லா பொடிச்சு வச்சுட்டு அதை வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு போட்டு தீபம் ஏற்றுறது. இது வந்து அஷ்ட ஐஸ்வர்ய தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பண்ணி கூட வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் நம்ம தீபம் ஏற்றுறோமோ, அது வந்து காமாட்சி அம்மன் தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை மகாலட்சுமி தாயாருக்காக தனியாக தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, அதில் ஒரு பிஞ்சளவுக்கு போட்டு தீபம் ஏற்றலாங்க. இந்த ரெண்டு செம்பருத்தி பூவும் நம்ம செடியில் பூத்ததுங்க. அழகாக அப்படியே செடியிலே இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து மழை சீசன் தான் இல்லை, மழை சீசன் அப்படின்றதுனால ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அதை வந்து இப்போ பறிச்சுட்டு வந்து ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாரோட சிலைக்கும், ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோக்கும் வச்சுட்டு பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நிலவாசல தீபம் ஏற்றிட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றிட்டு நிலவாசல்ல இருக்கிற நம்மளுடைய குலதெய்வத்தையும் அதிதேவதைகளும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில போயிட்டு தீபம் ஏற்றுனாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி காமிச்சிட்டு வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போகிறோங்க. நம்ம வந்து இந்த நிலவாசல தீபம் ஏற்றும் போது, பூக்கள் வச்சு தீபம் ஏற்றும் போதே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறத நம்மளால நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க. இப்போ பூஜை அறையை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே போல் நிலவாசலை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நிலவாசல் பக்கத்துலேயே செருப்பு வைக்கிறது, நிலவாசலுக்கு முன்னாடி வந்து கிழிஞ்ச மேட்டை போடுறது, இங்கே யார் பார்க்க போகிறா அப்படின்னு கிழிஞ்ச மேட்டை போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. நிலவாசலை சுத்தமாக வச்சுருக்கணுங்க. நிலவாசலில் போடுற மேட்டை கூட நம்ம வந்து சுத்தமாக வச்சுருக்கணுங்க. நிறைய பேர் வீட்டில் பார்க்குறேன் கிழிஞ்ச மேட்டை போட்டு வச்சுருப்பாங்க. இது இங்கேருந்து சேரை மிதிச்சுட்டு வர போகிறாங்க, இதில் தொடச்சிட்டு இங்கே என்ன நல்ல மேட்டை போடுறது அப்படின்னு அப்படிலாம் நிறைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாமே தவிர்த்துருங்க. பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம நிலவாசலும் சுத்தமாக வச்சுருக்கணும், நம்மளோட கிச்சனையும் சுத்தமாக வச்சுருக்கணும், குறிப்பாக நம்மளோட பாத்ரூமையும் சுத்தமாக வச்சுருக்கணுங்க. இப்போ நிலவாசல தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு எனக்கு உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. நின்றுக்கிட்டே செய்கிறத விட உட்காந்துட்டு பொறுமையாக செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்றதுனால தான் இந்த செல்ஃபில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு மகாலட்சுமி எந்த தெய்வத்துக்கு நம்ம விசேஷமாக பூஜை பண்ணுறோமோ அந்த தெய்வத்தோட ஃபோட்டோ சிலை வந்து கீழே ஒரு மணப்பலகை போட்டு அது மேலே உட்கார வச்சுட்டு நான் உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி போட்டுப்பேங்க. இப்படி தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே செல்ஃப்லேயே பண்ண முடியும்னா கூட பண்ணிக்கலாங்க. நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா பால் பாயசம் தாங்க வச்சுருக்கிறேன். ரெண்டு அஞ்சு ரூபா நாணயம் பன்னீர்லேயும் கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர்லையும் கழுவிட்டு அதையும் பூஜை அறையில வச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக நடத்துறதுக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பாக முக்கியமான ஒன்றுங்க. அப்படிப்பட்ட பணம் தொடர்பாக எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நாம் வந்து மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் வழிபாடு செய்கிற வழக்கத்தை வச்சிருப்போம். குபேரருக்குரிய கிழமையா வியாழக்கிழமை அன்னைக்கும், மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமையா வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் சிறப்பான பூஜைகளை நிறைய பேர் செய்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில தான் ஆடி மாசத்தோட கடைசி வெள்ளியான இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரரை வழிபாடு செய்யறதன் மூலம் படம் தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேண்டுதலை தான் செய்ய போறேன். இப்போ வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு விளக்கு எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கண்டிப்பாக அதில் வந்து நெய் தான் விடணும், வேற எதுவுமே விடக்கூடாதுங்க. நல்லெண்ணெயோ பஞ்சதீப எண்ணெயோ எதுவுமே விடக்கூடாது. நெய் விட்டுட்டு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். அது ஃபுல்லாகவே எரிஞ்சிடுங்க. ஒரு சிலது ஃபுல்லாகவே எரிஞ்சிடும், ஒரு சிலது எரியாமல் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி எரியாமல் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கற்பூரம் வச்சு கூட எரிச்சு ஃபுல்லாகவே எரிய வச்சிடலாங்க. அதுலேருந்து புகை வரும் பாருங்கள். அது வீடு ஃபுல்லாக பரவுனா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பராக பரவ வச்சுங்க புகை. நான் கடைசி வீடியோ கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அதையே ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. வியாழக்கிழமை குபேர பகவானை வழிபாடு செய்கிறதோடு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணும். அப்பதான் நமக்கு நிறைவான செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லக்ஷ்மி குபேரரை வெள்ளிக்கிழமையில குறிப்பா சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யறதன் மூலம் நமக்கு அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில இந்த முறை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமையா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஆடி மாசத்தோட ஐந்தாவது மற்றும் கடைசி வெள்ளிக்கிழமையாகும். அதே சமயத்துல ஆங்கில மாசத்தோட தேதியின்படி பதினஞ்சு அப்படின்ற எண் வருதுங்க. இதோட கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தா பதினஞ்சுக்கு கூட்டுத்தொகை ஆறு அப்படின்றதுனால இது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நம்ம செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. இந்த வழிபாட்டை ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் நாள் தேதி வரக்கூடிய சுக்கிர ஓரையில செய்யறது ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை உங்களால சுக்கிர ஓரையில செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு எப்ப வேணாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வேலைகள் இருக்கும், வெளியே போற வேலைகள் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து சுக்கிர ஓரை இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு அமையல அப்படின்ற பட்சத்துல ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்துல செஞ்சுக்கணுங்க. குறிப்பா இரவு நேரத்துல வரக்கூடிய எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில செய்யும் போது அளவில்லாத நன்மைகள் உண்டாகுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நைட்டு எட்டு டு ஒன்பது அந்த டைம்ல போயிட்டு கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல எந்த ஒரு பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரை அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. நைட்ல வர சுக்கிர ஓரையில செய்யும்போது அதீதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நானும் ட்ரை பண்ணி பாக்குறேங்க. பொதுவாகவே வந்து காலையில வர சுக்கிர ஓரையில செய்வேன். மாலையில வந்து ஆறு மணிக்கு மேல வழிபாடு செஞ்சுட்டு ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து வழிபாடை முடிச்சுப்பேங்க. ஏன்னா எட்டு மணிக்கு எல்லாருமே வீட்டுக்கு வந்துருவாங்க, சாப்பிட்ற டைம் டிவி பார்ப்பாங்க. எனக்கு வந்து பூஜை ரூம் வந்து ஹால்லேயே இருக்குது அப்படின்றதுனால என்னால் வந்து தனியாக வந்து இதுக்காக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுதுங்க. அதனால தான் மாலையில் ஆறு மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்குள்ளே பூஜை பண்ணி முடிச்சிடுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பூஜை அறை தனியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எட்டு டு ஒன்பது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு கோவிலில் சொன்னாங்க. இனிமேல் செய்யலாம் அப்படின்னு ஒரு முயற்சியில் நான் இருக்கிறேங்க. இந்த வழிபாட்டை செய்யும் போது கண்டிப்பாக சுத்தபத்தமாக இருக்கணுங்க. சுத்தபத்தமாக இருந்தால் தான் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. காலையில் ஒரு தரம் குளிச்சிருந்தாலுமே மாலையில் ஒரு தரம் குளிச்சிருக்கணுங்க. அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல வேணுமானாலுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். வடக்கு, வடகிழக்கு, அப்படி இல்லைன்னா கிழக்கு, இந்த மூணு திசைகளில் ஏதாவது ஒரு திசையை பார்த்து நம்ம உட்காந்துக்கணுங்க. உட்காரும்போது வெறும் தரையில் உட்காரக்கூடாதுங்க. ஒரு விரிப்பை விரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் உட்காரணும். முடிஞ்சவங்க பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக நெல்லிக்கனிகள் கிடைச்சிது அப்படின்னா நெல்லிக்கனிகளை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்கண்டு வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வலது கையில ரெண்டு அஞ்சு ரூபாய் நாணயங்களை வச்சுக்கணுங்க. முதல்ல வந்து மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் குபேர பகவானையும் சுக்கிர பகவானையும் மனசார நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பண தேவைகளும் பூர்த்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணுங்க. இந்த மந்திரத்தை பதினஞ்சு நிமிஷம் தொடர்ச்சியா மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து சாதாரணமாக மந்திரம் சொல்லும் போதே மனசு வந்து அலைப்பாயும். குறிப்பாக இதை வந்து குறிப்பிட்டு சொன்னாங்க, மனசை அலைப்பாய விடக்கூடாது. நீங்கள் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லணும். தீப ஒளியை பார்த்துட்டே இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒருவேளை தீபம் ஏற்றி வச்சிருந்தோம் அப்படின்னா, பூஜை அறையில் சொல்கிறோம் அப்படின்னா, நாம் ஏற்றி வச்சிருக்கிற நெய் தீபத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லணும். நம்ம ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் மனசை ஒருநிலைப்படுத்தணும். இப்படியெல்லாம் குறிப்பாக சொல்லும்போது கண்டிப்பாக என்னால் அது முடியறதே இல்லைங்க. சாதாரணமாக சொல்லும்போது கூட மனசு ஒருநிலைப்படுமே தவிர இது மாதிரி குறிப்பிட்டு சொன்னாங்களா கொஞ்சம் கஷ்டப்படுங்க, இழுத்து பிடிச்சி நிக் நிற்க வைக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மனசு அலைப்பாயுங்க. அப்புறம் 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 மனசு வந்து ஒரு நிலைப்படுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த வகையில் பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் நாணயங்களை ஒன்று வந்து சமையல் அறுக்கு சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உப்பு ஜாடிக்கு அடியில் வச்சிடணுங்க. மீதம் இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாயை பணம் வைக்கிற இடத்துல ஒரு பேப்பர்லேயோ இல்லைன்னா ஒரு துணியிலையோ மடித்து வைக்கணும். இந்த ரெண்டு அஞ்சு ரூபாயும் எந்த காரணம் கொண்டும் செலவு செய்யக்கூடாது. இப்போ நம்ம பர்ஸில் அப்படியே போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாதாரண அஞ்சு ரூபாய் நாணயமாக இருக்கும், நம்ம எடுத்து செலவு பண்ணிடும். அது வந்து நமக்கு இது வந்து ஸ்பெஷலான அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படின்னு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் தனியாக வந்து அது ஒரு கவர்லேயோ இல்லை துணியிலையோ மடித்து வைக்கிறது. இல்லைன்னா ஒரு சிவப்பு கலர் துணியிலையோ மஞ்சள் கலர் துணியிலையோ பச்சை கலர் துணியிலோ கூட முடிச்சு போட்டு கூட நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். நகை பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். சாதாரணமாக இருக்கும்போது அது அஞ்சு ரூபாய் நாணயம் தான், அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாதுங்க. நாம் அதுக்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லி நல்லா உருவேற்றிருக்கோம். அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருளாக மாறிடும். அந்த பவர்ஃபுல்லான பொருளை நம்ம வந்து உப்பு ஜாடியில் வைக்கிறது. உப்பு ஜாடி அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு அப்படின்றதுனால உப்பு ஜாடியில் அடியில் வைக்கணும். அதே போல் நம்ம பர்ஸ்லேயோ வேலட்லேயோ தங்க தங்க வைக்கிற இடத்துலையோ பணம் வைக்கிற இடத்துலையோ நம்ம வச்சுக்கணுங்க. இப்போ வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. எப்பவுமே கற்பூரம் ஏற்றும் போது ஒரு துண்டு கற்பூரம், அது பச்சை கற்பூரமாக இருக்கலாம், பூங்கற்பூரமாக இருக்கலாம், அதோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போட்டு நம்ம தீபம் ஏற்றுறது அதீதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குங்க. எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான். அந்த பஞ்சகவ்ய விளக்கம் சுத்தமாக எரிஞ்சிட்டு அதுலேருந்து புகை வர ஆரம்பிச்சிருது பாருங்கள். அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக நல்லா பரவிடுச்சுங்க.
பையன் ரூமை மட்டும் மூடிட்டான், அவனுக்கு வந்து அந்த புகை ஆகாது அப்படின்றதுனால. மற்றபடி எல்லா இடத்துலையுமே அந்த புகை பரவி வீடு ஃபுல்லாக அப்படியே ஒரு பனி மூட்டமாக இருந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு கடைசியாக காட்டுற பாருங்கள். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக எனக்கு என்னுடைய பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அந்த மந்திரம் என்னன்னு சொல்ல நான் மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதியே சர்வதனம் ஆகர்ஷணாய உம்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்படி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்களோ, ஒரு தீபம் ஏற்றி தான் பூஜை பண்ணுவோம், காமாட்சி அம்மன் தான் தீபம் ஏற்றுவோன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. தீபம் ஏற்றிட்டு ரெண்டு அஞ்சு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நெய் தீபம், மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் எட்டு டு ஒன்பது செய்யுங்க. அந்த டைமில் செய்ய முடியாது அப்படின்றவங்க காலையில் வர சுக்கிர ஓரையில் செய்யுங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே செஞ்சுக்கோங்க. அதீதமான பலன் கிடைக்கணும், உடனே நமக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரை எட்டு டு ஒன்பது செய்யறது அதீதமான பலன் நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த அஞ்சு ரூபாய் நாணயம், ரெண்டு அஞ்சு ரூபாய் நாணயம் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு நாணயத்தை வந்து கல்லுப்பு கடையில் வச்சுருங்க. ஒரு நாணயத்தை வந்து உங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். அது தனிமையாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக எந்த மாதிரி வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எளிமையான இந்த அஞ்சு ரூபாய் பரிகாரத்தை முழு மனசோடு யார் ஒருத்தர் இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியலன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யலாங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரையும் லக்ஷ்மி குபேரரையும் சுக்கிர பகவானையும் நினச்சி இந்த வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு பணம் தொடர்பான எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். எல்லாமே வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறது தாங்க. இதுக்காக பெருசாக நம்ம செலவு பண்ண போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டே ரெண்டு அஞ்சு ரூபாய் நாணயம் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறது செய்கிறோங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை, சுக்கிர ஓரை முடியலனாலும் பிரச்சனை கிடையாது. வெள்ளிக்கிழமையில எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குதோ அந்த டைமில் முழு மனசோடு நீங்கள் இதை செய்யும்போது கண்டிப்பான பலன் கிடைக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து சொல்லும்போது அவங்களுக்கே வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அப்போல்லாம் அவங்க சொல்லலை. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த பரிகாரத்தை அவங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கிற பரிகாரத்தை நிறைய பேருக்கு சொல்லும்போது அவங்களுக்கு பலிக்காமல் போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க சொல்லலை. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுங்க. அவங்க எனக்கு சொன்னாங்க. அதை வந்து நான் இன்னைக்கு செஞ்சுருக்கிறேன். அதை உங்களோடய நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.